வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.
நமக்கு முருகனோட பரிபூர்ணமான அருள் கிடைக்க சிறந்த பாடல் எளிமையான பொருள் விளக்கத்தோட.
முருகனுக்காக அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதில் திருப்புகழும் ஒன்று.
நம்ம முன்னேற்றம் அடைவதற்கும் மேம்படுத்துவதற்கும் திருப்புகழில் நிறைய பாடல்கள் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த திருப்புகழில் தீர்வு இருக்குது. ஆரோக்கியம், சொந்த வீடு, சீக்கிரமாக கல்யாணம் நடக்க, குழந்தைகள் பிறக்க, நமக்கு நல்ல வேலை கிடைக்க, நம்ம நிம்மதியாக இருக்க, கடவுளை சரணடைய இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம முருகன் எப்படி வழிபடணுங்கிறத பார்க்கலாம். முருகனோட அருள் கிடைக்கிறதுக்கு திருப்புகழ்லேருந்து இந்த பாடல் வரிகளும் அதோட எளிமையான பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். பாடல்: உலக பசுபாச தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைவாளர். பொருள்: இந்த பாடலை பழனி முருகனுக்காக அருணகிரிநாத சுவாமிகள் பாடியிருக்காரு. உலகத்தில் உயிர் பாசம் நிறைஞ்ச உற்றார் உறவினர்கள், தாய் தந்தை மனைவி பிள்ளைகள். ரெண்டாவது பத்தி: மலசலசு வாச சஞ்சல மதால் என் மதிநிலை கெடாமல் உண்டன் அருள் தாராய். பொருள்: இயற்கை உபாதைகள், மூச்சு இது எல்லாத்துலேயும் என் புத்தி கெடாமல் உன்னையே நினைக்கிற மனநிலையை எனக்கு கொடுங்க முருகா, எனக்கு அருள் புரிங்க முருகா. மூணாவது பத்தி: சலமருகு புலைத்தும்பே அனிசேயே சரவணபவா முகுந்தா மருகோனே. பொருள்: கங்கை நீர், அருகம்புல், புலைச்செடி பூ, தும்பைப்பூ இதெல்லாம் அணிஞ்சிருக்கிற சிவனோட மகனே, சரவணபவனே, திருமாலோட மருமகனே. நாலாவது பத்தி: பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே, பழனிமலை வாழ்வந்த பெருமாளே. பொருள்: பல கலைகள்னாலையும் சிவாகமங்கள்னாலையும் போற்றப்படுவோனே, பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே முருகனே, நீ உன்னையே நினைக்க எனக்கு மனநிலையை கொடு. பழனிமலை முருகனுக்கு அரோஹரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோஹரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.